ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ஏடிபிசி வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற ராஜயோகம் Dr. K. ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் ராஜயோகம்.
சார், ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ரிஷப ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள்?
சாதாரண வறுமையான குடும்பத்தில் பிறந்தால் கூட பெருமையான ஒரு விஷயத்தை நினைக்கக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசிக்கு அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். தகுதிக்கு மேலே ஆசைப்படுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆசைகள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். அடிப்படை தேவைகளுக்கே அல்லல் படுகிற இந்த உலகத்தில்
ராஜயோகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட ராஜயோகம் நிகழ்ச்சியில உங்களுக்கு எனக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. நம்மளோட பல சந்தேகங்களுக்கான பதில்கள் இன்னைக்கு கிடைக்க போது அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார். வணக்கம் சார். சார், ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அவங்களோட நடவடிக்கைகளை வச்சே இவன் இந்த ராசிக்காரனா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ ரிஷப ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள்?
பொதுவாகவே கால புருஷ தத்துவப்படி ராசிகளிலேயே இரண்டாவது ராசியாக விளங்கக்கூடிய ராசி ரிஷபம் ராசி.
அதாவது சாதாரண வறுமையான குடும்பத்தில் பிறந்தால் கூட பெருமையான ஒரு விஷயத்தை நினைக்கக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசிக்கு அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். தகுதிக்கு மேலே ஆசைப்படுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆசைகள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். அடிப்படை தேவைகளுக்கே அல்லல் படுகிற இந்த உலகத்தில் ஆடம்பர தேவைகளை வந்து நினைக்கக்கூடியது, ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியது, ஆடம்பரமாகத்தான் வாழணும் அப்படிங்கிற முடிவோடு இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசிக்கு கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். சினிமா சம்மந்தப்பட்ட, அதாவது திரைப்படமாக இருந்தாலும் அல்லது வேறு விதமான வானொலி சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அல்லது சின்ன திரையாக இருந்தாலும், என்னை பொறுத்தளவுக்கு சின்ன திரையாக இருந்தாலும் வண்ண திரையாக இருந்தாலும் நிறைய பேர் அதை பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ஆர்வமாக வந்துட்டு இருப்போம். ஆனால் ரிஷபராசியை சேர்ந்த பெரும்பாலான பேர் டிவி பார்க்குறோம் அல்லது சினிமா பார்க்குறோம் அப்படிங்கிறத விட அந்த டிவியில் சினிமாவில் நாம் வரணும், நம்மளை மற்றவங்க பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசியாக இருந்துகிட்டு இருக்குது. சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு முன்னேற்றமான ஒரு அமைப்பு, அதிகபட்சமான அந்த கார் வாங்கணும், இந்த மாதிரி வீடு வாங்கணும், இந்த மாதிரி வாழ்க்கை வாழணும், வெளிநாட்டு பயணம் போகணும், சாதாரண துணிமணி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூட ஆடம்பரமான துணிமணி தான் வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். தன்னை எந்த நேரமும் அழகுபடுத்தி காட்டுறோம் அப்படிங்கிறத விட அழகாகவே காட்டக்கூடிய தகுதி ரிஷபராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். இன்னும் சொல்ல போனோம்னா ரிஷபராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு உங்களுடைய ராசியிலேயே சுக்கிர பகவான் இருந்தார்னு வைங்களே, நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அழகு நிலையம் போகாமலேயே அழகாக தெரியக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்கு மிகப்பெரிய சிறப்பாகவே இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க முடியும். வயது ஆணுச்சுன்னு வைங்களே, யாராக இருந்தாலும் வயதாகும் பொழுது உங்களுக்கு வயதான தோற்றம் வரும் அப்படிங்கிறது வாழ்வியல் இயல்பு. ஆனால் ரிஷபராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு வயது ஆனால் கூட வயது ஆகாத மாதிரியான ஒரு வயது குறைவான தோற்றம் இருக்கக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த உலகத்தில் இருக்க வரைக்கும் அனுபவிக்கணுங்கிற எண்ணம் வந்து ரிஷபராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். வாழ போகிறது கொஞ்ச நாள், அந்த வாழக்கூடிய வாழ்க்கையை நல்ல முறையில் வாழணுங்கிற எண்ணமும் இந்த ரிஷபராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். இது எண்ணம் அல்லது ஆசை மட்டும் கிடையாது. ரிஷபராசியை சேர்ந்த பெரும்பாலான பேர்களுக்கு இந்த மாதிரியான ஆடம்பரம் அல்லது மிகப்பெரிய அதிகபட்சமான வசதி வாய்ப்புகள் அல்லது வாகன வசதிகள், ஆடை ஆபரண சேர்க்கைகள் அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. பிறக்கும்போது ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லாமல் இருந்தால் கூட அவங்க வாழுகிற காலத்தில் கழுத்து பிடிக்காம நகை போடக்கூடிய மிகப்பெரிய அமைப்பும் இந்த ரிஷபராசிக்கு கிடைக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான இயல்பு.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை.
Rajayogam Doctor K. Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
ஓகே சார். ஸோ ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஆடம்பரமாகவும் இருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வந்து பிரபலமாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். இதை தொடர்ந்து நம்ம குலதெய்வ விருட்சம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப கேள்விப்பட்டு பாப்புலராக இருக்குது ரீசெண்ட் டைமில். ஆனால் குலதெய்வம் தெரிஞ்சவங்க அதை வச்சு வழிபடலாம், தெரியாதவங்க என்ன பண்ணுறது?
அதாவது யாராக இருந்தாலும் பரம்பரை தெய்வம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய வம்சாவளி தெய்வம் என்று சொல்லக்கூடிய குல தெய்வம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கோடி தெய்வங்கள் இருந்தாலும் குல தெய்வத்துக்கு இணையாகாது. அந்த வகையில் உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய நன்மைகளை இந்த உலகத்தில் சிந்தாமல் சிதறாமல் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தகுதி குலதெய்வத்துக்கு மிகுதியாக இருக்குது அப்படிங்கிறது பொதுவான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. இதற்கு அப்பாற்பட்டு எனக்கு வந்து குலதெய்வம் தெரியல, குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் கிடைக்குமா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த வகையில் குலதெய்வம் தெரியாதவங்க வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் யாராக இருந்தாலும், அதாவது தொடர்ந்து ஏழு வருடங்களாக ஒரு தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களே, அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் அகங்காரமான தெய்வமாக இருந்தாலும் அமைதியான தெய்வமாக இருந்தாலும் காவல் தெய்வமாக இருந்தால் கூட அந்த தெய்வத்தின் மூலமாக, அதாவது நீங்கள் தொடர்ந்து ஏழு வருடங்களாக ஒரு தெய்வத்தை வந்து வழிபாடு வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த தெய்வத்தின் மூலமாக உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கும் பேசும், பேசித்தான் ஆகணும். இந்த உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய தெய்வம், அதாவது குலதெய்வம், நீங்கள் வழிபடுகிற இஷ்ட தெய்வத்தின் மூலமாக உங்களுடைய கஷ்டகாலங்களை துஷ்டமாக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய அம்சமாக வந்துட்டு இருக்குது. அதனால் குலதெய்வம் தெரிஞ்சாதான் குலதெய்வ விருட்சம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் கிடையாது. குலதெய்வம் தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் இந்த உலகத்தில் வாழ வேண்டிய நிர்பந்தம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி குலதெய்வம் தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் இந்த குலதெய்வ விருட்ச சம்பந்தப்பட்ட விஷயத்தை உங்களுடைய இல்லத்தில் வாங்கி உள்ளத்தில் நினச்சி வலது கை மோதிர விரலால் நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது கலவரமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நல்லதொரு நிலவரமான அல்லது கௌரவமான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழ முடியும், வாழ வைக்கும் அப்படிங்கிறது குலதெய்வ விருட்சத்தினுடைய மிகப்பெரிய அம்சம்.
ஓகே சார். ஸோ இன்னைக்கு ரிஷப ராசியை பற்றி ரொம்ப தெள்ள தெளிவாக அவங்களோட குணங்கள் என்னென்ன, இப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்தால் அவங்க ரிஷப ராசிக்காரர்கள் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா எடுத்து சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம குலதெய்வ விருட்சம் வந்து குலதெய்வம் இல்லாதவங்க வாங்கலாமா அப்படின்ற கேள்விக்கும் தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி.
ஸோ நம்மளோட ராஜயோகம் நேயர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ராஜயோகம் டிவியில ஆன்மீக தகவல்கள், ராசி பலன்கள்னு பல விஷயங்களை பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணும்னா நீங்க ராஜயோகம் டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேரும் பண்ணுங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.